ஹாய் டீச்சர்ஸ், இன்றைக்கி நாம் சைக்காலஜியில் யூனிட் 4 பார்க்க போகிறோம். கற்றலில் தூண்டல் துலங்கல் பிணைப்பு கோட்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? தார்ன்டைக். கற்றலில் தூண்டல் துலங்கல் பிணைப்பு கோட்பாடு யாரால் முன்மொழியப்பட்டது? தார்ன்டைக். எது கற்றல் விதி அல்ல? இயக்க விதி ஒரு கற்றல் விதி அல்ல. அனுபவத்தின் விளைவால் புதிய நடத்தையை அடைதல் கற்றல் எனப்படும் என்று கூறியவர் ஹென்றி பி ஸ்மித். அனுபவத்தின் விளைவால் புதிய நடத்தையை அடைதல் கற்றல் எனப்படும் என்று கூறியவர் ஹென்றி பி ஸ்மித். ஒரு மனிதனின் இரண்டு செயல் நோக்கங்களான சுயநல முனைப்பு மற்றும் பொதுநல முனைப்பு முதலில் முன்மொழிந்தவர் யார்? ஹட்சன். ஒரு மனிதனின் இரண்டு செயல் நோக்கங்களான சுயநல முனைப்பு மற்றும் பொதுநல முனைப்பு முதலில் முன்மொழிந்தவர் யார்? ஹட்சன். தன்னிறைவை உணர்தல் டேஸ் வகையான தேவையாகும். சமூகம் உளம் சார்ந்த தன்னிறைவை உணர்தல் சமூகம் உளம் சார்ந்த வகையான தேவையாகும். அகக்காட்சியை டேஸ் ஆக புரிந்து கொள்ளலாம். திடீர் சிந்தனை எழுச்சி. அகக்காட்சியை டேஸ் ஆக புரிந்து கொள்ளலாம். திடீர் சிந்தனை எழுச்சி. டேஸை பயன்படுத்தாமல் குருட்டு மனப்பாடத்தை தவிர்க்க முடியும். கற்பித்தல் உதவியை பயன்படுத்தாமல் குருட்டு மனப்பாடத்தை தவிர்க்க முடியும். பிரச்சனைக்கான தீர்வு என்பது எதற்கான உதாரணம்? உள்ளொளி வழி கற்றல். ஒரு நபரின் டேஸ் வெளிப்பாடுகள் ஊக்கிகள் ஆகும். தேவைகளின். ஒரு நபரின் டேஸ் வெளிப்பாடுகள் ஊக்கிகள் ஆகும். தேவைகளின். கற்றல் வளைவில் முன்னேற்றமில்லாத காலத்தை டேஸ் என்று அழைப்பர். பிளாட்டூ. கற்றல் வளைவில் முன்னேற்றமில்லாத காலத்தை டேஸ் என்று அழைப்பர். பிளாட்டூ. ஸ்கின்னர் என்பவர் தண்டனையை ஒரு வலுவூட்டியாக ஒப்புக்கொள்ளவில்லை, ஏனெனில் தண்டனை மனவெழுச்சி தடுப்பை உருவாக்கும் என்பதாகும். டேஸ் என்பவர் தண்டனையை ஒரு வலுவூட்டியாக ஒப்புக்கொள்ளவில்லை, ஏனெனில் தண்டனை மனவெழுச்சி தடுப்பை உருவாக்கும் என்பதாகும். ஸ்கின்னர். பழமை ஆக்க நிலையுறுத்த கோட்பாட்டை முதலில் முன்னுரைத்தவர் பாவ்லாவ். பழமை ஆக்க நிலையுறுத்த கோட்பாட்டை முதலில் முன்னுரைத்தவர் பாவ்லாவ். கடின இலக்குகளின் அதிகரிப்பானது கற்ற நிலையை குறைக்கும் என்பதே சிறந்த ஊக்கமாகும் என்ற கூற்றை கொண்ட வரையறையானது யார்கிஸ் பாட்சன் விதி. கடின இலக்குகளின் அதிகரிப்பானது கற்றல் நிலையை குறைக்கும் என்பதே சிறந்த ஊக்கமாகும் என்ற கூற்றை கொண்ட வரையறையானது யார்கிஸ் பாட்சன் விதி. கற்போர் படிப்பிலிருந்து விலக எது காரணம் ஆகாது? ஆஸ்பிரேஷன். கற்போர் படிப்பிலிருந்து விலக எது காரணமாகாது? ஆஸ்பிரேஷன். அகக்காட்சி கற்றலில் வலுவூட்ட கற்றல் என்பது எதன் மூலம் நடைபெறுகிறது? பின்னூட்டம், ஃபீட்பேக். அகக்காட்சி கற்றலில் வலுவூட்ட கற்றல் என்பது எதன் மூலம் நடைபெறுகிறது? பின்னூட்டம், ஃபீட்பேக்.
ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கற்றலின் முன்னேற்றம் குறிப்பிடும் வரைபடத்தாள் விளக்கம் யாது? கற்றல் வளைகோடு. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கற்றலின் முன்னேற்றம் குறிப்பிடும் வரைபடத்தால் விளக்கம் யாது? கற்றல் வளைகோடு. விமர்சனம், வியந்து பாராட்டுதல், மற்றவைகள் எந்த வகை ஊக்கியின் முதன்மை காரணியாகும்? வெளி ஊக்கிகள். விமர்சனம், வியந்து பாராட்டுதல், மற்றவைகள் எந்த வகை ஊக்கியின் முதன்மை காரணியாகும்? வெளி ஊக்கிகள். பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு என்பது அமைப்பொத்த கடனுகள். பொதுமைப்படுத்துதல் கோட்பாடு என்பது அமைப்பொத்த கடனுகள். அறிவுசார் கற்றலானது டேஸ் மூலம் அடையப்படும். மன செயற்பாடுகள் மூலம். நிலையுறுத்தப்பட்ட துலங்கள் மற்றும் நிலையுறுத்தப்படாத துலங்கள் இரண்டும் வெவ்வேறாக இருப்பது கருவிசார் ஆக்க நிலையுறுத்தல். நிலையுறுத்தப்பட்ட துலங்கள் மற்றும் நிலையுறுத்தப்படாத துவங்கள் இரண்டும் வெவ்வேறாக இருப்பது கருவிசார் ஆக்க நிலையுறுத்தல். கற்றல் என்பது சுற்றுச்சூழல் தேவையை பூர்த்தி செய்யும் ஒவ்வொரு நடத்தை மாற்றத்தையும் என்று டேஸ் என்பவரால் வரையறுக்கப்பட்டது. Henry B Smith. கற்றல் என்பது சுற்றுச்சூழல் தேவையை பூர்த்தி செய்யும் ஒவ்வொரு நடத்தை மாற்றத்தையும் என்று டேஸ் என்பவரால் வரையறுக்கப்பட்டது. Henry B Smith. எந்த செயற்கையான தூண்டல் பாவ்லோ சோதனையில் சேர்க்கப்பட்டது? மணி. எந்த செயற்கையான தூண்டல் பாவ்லோ சோதனையில் சேர்க்கப்பட்டது? மணி. தன்னிறைவு கோட்பாட்டை அளித்தவர் ஆபிரகாம் மாஸ்லோ. தன்னிறைவு கோட்பாட்டை அளித்தவர் ஆபிரகாம் மாஸ்லோ. ஒரு நபரின் தூண்டல், துலங்கல், தொடர்பு, இணைப்பு தொகுப்பு சங்கிலி தொடர் கற்றல் என அழைக்கப்படுகிறது. ஒரு நபரின் தூண்டல், துலங்கல், தொடர்பு, இணைப்பு தொகுப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. சங்கிலி தொடர் கற்றல். அளாவு நிலை என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? ஹேராபி. அளாவு நிலை என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? ஹேராபி. ஊக்குவித்தலின் முக்கிய உத்தி என்று அழைக்கப்படுகிறது கவனம் மற்றும் விருப்பம். ஊக்குவித்தலின் முக்கிய உத்தி என்று அழைக்கப்படுகிறது கவனம் மற்றும் விருப்பம். சாதிக்கும் சமுதாயம் என்ற நூலை எழுதியவர் டேவிட் மெக்கன்லண்ட். டேஸ் என்பது கற்றலின் உச்சநிலை ஆகும். காரணப்படுத்துதல். டேஸ் என்பது கற்றலின் உச்சநிலை ஆகும். காரணப்படுத்துதல். பயன்பாட்டு விதி மற்றும் பயன்படா விதியை ஒருங்கிணைக்க கிடைக்கும் விதி பயிற்சி விதி. பயன்பாட்டு விதி மற்றும் பயன்படா விதியை ஒருங்கிணைக்க கிடைக்கும் விதி பயிற்சி விதி. நிலைப்படுத்தப்படாத தூண்டல் இல்லாதபோது நிலைப்படுத்தப்பட்ட துலங்கலின் இறுதியான சிதைவு மற்றும் படிப்படியாக மாறுதல் என்பது அழித்தல். நிலைப்படுத்தப்படாத தூண்டல் இல்லாதபோது நிலைப்படுத்தப்பட்ட துலங்கலின் இறுதியான சிதைவு மற்றும் படிப்படியாக மாறுதல் என்பது அழித்தல்.
கிளர்க் ஹச் ஹல் உருவாக்கிய கற்றல் கொள்கை எது? வலுவூட்டல் கொள்கை. கிளர்க் ஹச் ஹல் உருவாக்கிய கற்றல் கொள்கை எது? வலுவூட்டல் கொள்கை. விடுதலைக்கான தேவை எந்தெந்த பிரிவின் மூலம் வருகிறது? சமூக உளவியல் தேவை. விடுதலைக்கான தேவை எந்தெந்த பிரிவின் மூலம் வருகிறது? சமூக உளவியல் தேவை. கற்றல் என்பது புதிய நடத்தையை பெறுதல் அல்லது ஒருவனுடைய அனுபவத்தின் மூலமாக வலுப்படுத்தப்பட்ட அல்லது பலவீனமான பழைய நடத்தை என்று யார் வரையறுத்தார்? Henry B Smith. கற்றல் என்பது புதிய நடத்தையை பெறுதல் அல்லது ஒருவனுடைய அனுபவத்தின் மூலமாக வலுப்படுத்தப்பட்ட அல்லது பலவீனமான பழைய நடத்தை என்று யார் வரையறுத்தார்? Henry B Smith. அனுபவத்தின் வாயிலாக நடத்தை மாற்றம் நிகழ்வது கற்றல். அனுபவத்தின் வாயிலாக நடத்தை மாற்றம் நிகழ்வது கற்றல். எந்த ஒன்றை பயன்படுத்தி ஒரு குழந்தையின் பயத்தை தூண்டவும் நீக்கவும் முடியும்? நிலையிருத்தம், கண்டிஷனிங். எந்த ஒன்றை பயன்படுத்தி ஒரு குழந்தையின் பயத்தை தூண்டவும் நீக்கவும் முடியும்? நிலையுறுத்தம், கண்டிஷனிங். அனுபவத்தின் வாயிலாக நடத்தை மாற்றம் நிகழ்வது கற்றல். அனுபவத்தின் வாயிலாக நடத்தை மாற்றம் நிகழ்வது கற்றல். ஒரு தனி மனிதனின் வாழ்க்கை மற்றும் தன் இனத்தை பாதுகாக்கும் ஊக்கிகளை முதல்நிலை ஊக்கிகள் என்று அழைக்கிறோம். ஒரு தனி மனிதனின் வாழ்க்கை மற்றும் தன் இனத்தை பாதுகாக்கும் ஊக்கிகளை முதல்நிலை ஊக்கிகள் என்று அழைக்கிறோம். கற்றல் வளைகோட்டிலுள்ள தட்டை குறிப்பது கற்றலிலுள்ள வேகத்தின் மாற்றமின்மை. கற்றல் வளைகோட்டிலுள்ள தட்டை குறிப்பது கற்றலில் உள்ள வேகத்தில் மாற்றமின்மை. மாற்றம் என்பது பொதுமைப்படுத்தப்பட்டது, மேலும் புதிய களத்திற்கான கருத்தின் விரிவாக்கம் என்ற கூற்றினை கூறியவர் MJ Peterson. மாற்றம் என்பது பொதுமைப்படுத்தப்பட்டது, மேலும் புதிய களத்திற்கான கருத்தின் விரிவாக்கம் என்ற கூற்றினை கூறியவர் MJ Peterson. முயன்று தவறி கற்றலுக்கான வேறுபாட்டை வழங்கியவர் எஸ். தார்ன்டைக். முயன்று தவறி கற்றலுக்கான வேறுபாட்டை வழங்கியவர் தார்ன்டைக். மாஸ்லோவின் கோட்பாட்டின்படி உடல்சார் பாதுகாப்பு மற்றும் சமூக தேவைகள் டேஸ் தேவையின் கீழ் வருகிறது. குறைபாட்டு தேவைகள். மாஸ்லோவின் கூற்றின்படி உடல்சார் பாதுகாப்பு மற்றும் சமூக தேவைகள் டேஸ் தேவையின் கீழ் வருகிறது. குறைபாட்டு தேவைகள். பழமை ஆக்க நிலையுறுத்தலில் தூண்டல் அளக்கப்பட்ட வரிசை முதலில் கட்டுப்படுத்தப்படாத தூண்டல், பிறகு கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டல். பழமையாக்க நிலையுறுத்தலில் தூண்டல் அளக்கப்பட்ட வரிசை முதலில் கட்டுப்படுத்தப்படாத தூண்டல், பிறகு கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டல். காக்னேயின் படிநிலை கற்றல் கோட்பாட்டில் ஐந்தாவது கற்றல் என அழைக்கப்படுகிறது பன்முக வேறுபாடு. காக்னேயின் படிநிலை கற்றல் கோட்பாட்டில் ஐந்தாவது கற்றல் என அழைக்கப்படுவது பன்முக வேறுபாடு.
கற்றல் மாற்றத்திற்கான ஒத்த கூறுகள் கோட்பாட்டை முதன் முதலில் முன்மொழிந்தவர் தாரண்டைக். கற்றல் மாற்றத்திற்கான ஒத்த கூறுகள் கோட்பாட்டை முதலில் முன்மொழிந்தவர் தாரண்டைக். அடைவூக்கத்திற்கான பரிமாணம் எது? தனித்தியங்குவது, போட்டியிடுவது, ஏற்றி இருப்பது. அடைவூக்கத்திற்கான பரிமாணம் எவை? தனித்தியங்குவது, போட்டியிடுவது, ஏற்றி இருப்பது. NACH is equal to TS minus TAF என்ற சூத்திரத்தில் உள்ள TAF என்பது தோல்வி தவிர்த்தல். NACH is equal to TS minus TAF என்ற சூத்திரத்தில் உள்ள TAF என்பது தோல்வி தவிர்த்தல். ஊக்குவித்தல் என்பது மனிதருள் இருக்கும் காரணிகளை நிலைநிறுத்தும் செயல்பாட்டை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது என்று கூறியவர் கில்பர்ட். ஊக்குவித்தல் என்பது மனிதருள் இருக்கும் காரணிகளை நிலைநிறுத்தும் செயல்பாட்டை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது என்று கூறியவர் கில்பர்ட். ஊக்குவித்தல் நடத்தைக்கு முதன்மை காரணியாக டேஸின் பங்கு குறித்து BF Skinner அழுத்தமாக கூறியுள்ளார். வலுவூட்டுதல். ஊக்குவித்தல் நடத்தைக்கு முதன்மை காரணியாக டேஸின் பங்கு குறித்து BF Skinner அழுத்தமாக கூறியுள்ளார். வலுவூட்டுதல். ஊக்குவித்தல் செயல்முறைகளில் கூறுகளின் சரியான தொடர்பை தேர்வு செய். ஊக்கி, நடத்தை, இலக்கு, பின்னூட்டம். ஊக்குவித்தல் செயல்முறைகளில் கூறுகளின் சரியான தொடர்பை தேர்வு செய். ஊக்கி, நடத்தை, இலக்கு, பின்னூட்டம். முயன்று தவறி கற்றலுக்கான சோதனைக்கு எட்வர்ட் எஸ். தாரண்டைக் எந்த விலங்கினை பயன்படுத்தினார்? பூனை. முயன்று தவறி கற்றலுக்கான சோதனைக்கு எட்வர்ட் எஸ். தாரண்டைக் எந்த விலங்கினை பயன்படுத்தினார்? பூனை. வலுவூட்ட கற்றலில் வெகுமதியின் முக்கியத்துவத்தை எந்த விதி விளக்குகிறது? விளைவு விதி. வலுவூட்ட கற்றல் வெகுமதியின் முக்கியத்துவத்தை எந்த விதி வலியுறுத்துகிறது? விளைவு விதி. மாஸ்லோவின் தேவை கோட்பாடு எதற்கிடையேயான தொடர்பை வலியுறுத்துகிறது? குறைபாட்டு தேவைகள் மற்றும் வளர்ச்சி தேவைகள். மாஸ்லோவின் தேவை கோட்பாடு எதற்கிடையேயான தொடர்பை வலியுறுத்துகிறது? குறைபாட்டு தேவைகள் மற்றும் வளர்ச்சி தேவைகள். கருப்பு பெட்டி கோட்பாடு என்ற டேஸ் உளவியலுக்கு தொடர்புடையது. அறிவுசார். கருப்பு பெட்டி கோட்பாடு டேஸ் என்ற உளவியலுக்கு தொடர்புடையது. அறிவுசார். நமது தேவையை பூர்த்தி செய்வதற்கான நமது முயற்சிகளில் தடுக்கப்பட்ட அல்லது உந்தப்பட்ட உணர்வு விரக்தி ஆகும். நமது தேவையை பூர்த்தி செய்வதற்கான நமது முயற்சிக்கான தடுக்கப்பட்ட அல்லது உந்தப்பட்ட உணர்வு விரக்தி ஆகும். எஸ் வடிவ வளைகோட்டில் வளைகோட்டின் முடிவில் உள்ள சுணக்கு பகுதிக்கு காரணம் வயது மூப்பு. எஸ் வடிவ வளைகோட்டில் வளைகோட்டின் முடிவில் உள்ள சுணக்க பகுதிக்கு காரணம் வயது மூப்பு. ஒரு மகிழுந்து ஓட்டுநர் போக்குவரத்திற்கு சதுக்கத்திலுள்ள சிவப்பு சைகையை காணும்போது மகிழுந்துவை நிறுத்துவதில் எந்த கற்றல் கோட்பாடு இயங்குகிறது? பழமை ஆக்க நிலையிருத்தம்.
ஒரு மகிழுந்து ஓட்டுநர் போக்குவரத்து சதுக்கத்திலுள்ள சிவப்பு சைகையை காணும்போது மகிழுந்துவை நிறுத்துவதில் எந்த கற்றல் கோட்பாடு இயங்குகிறது? பழமை ஆக்க நிலையுறுத்தம். கணித பாடத்தில் சிறந்து விளங்கும் மாணவன் வேதியியல் பாடத்தில் பின்தங்கியிருப்பது என்பது எதிர்மறை மாற்றம். கணித பாடத்தில் சிறந்து விளங்கும் மாணவன் வேதியியல் பாடத்தில் பின்தங்கியிருப்பது என்பது எதிர்மறை மாற்றம். பிரதிபலிப்பு கோட்பாட்டில் பயிற்சி சோதனையை நடத்தியவர் யார்? ஜூட். பிரதிபலிப்பு கோட்பாட்டில் பயிற்சி சோதனையை நடத்தியவர் யார்? ஜூட். ஊக்கம் மிகுந்த சிறு குழு நடத்தைக்கான ஆய்விற்கு தனது நேரத்தை அதிகமாக ஒப்படைத்தவர் யார்? குட்லிவின். ஊக்கம் மிகுந்த சிறு குழு நடத்தைக்கான ஆய்விற்கு தனது நேரத்தை அதிகமாக ஒப்படைத்தவர் யார்? குட்லிவின். நாம் ஏற்கனவே கற்றவை தற்போது கற்றலில் உள்ள மீட்டறிதலுக்கு தடை ஏற்படுத்தினால் அது முன்னோக்கு தடை எனப்படும். நாம் ஏற்கனவே கற்றவை தற்போது கற்றலில் உள்ள மீட்டலுக்கு தடை ஏற்படுத்தினால் அது முன்னோக்கு தடை எனப்படும். காக்னே படிநிலையில் எத்தனை வகையான கற்றல் குறிப்பிடப்பட்டுள்ளது? 8. காக்னே படிநிலையில் எத்தனை வகையான கற்றல் குறிப்பிடப்பட்டுள்ளது? 8. எந்த கோட்பாடு கற்பித்தல் மற்றும் கற்றல் செயல்பாட்டில் வெகுமதிகள் மற்றும் தண்டனைகள் இரண்டின் பங்கையும் எடுத்துக்காட்டுகிறது? லெவின். எந்த கோட்பாடு கற்றல் மற்றும் கற்றல் செயல்பாட்டில் வெகுமதிகள் மற்றும் தண்டனைகள் இரண்டின் பங்கையும் எடுத்துக்காட்டுகிறது? லெவின். கீழ்கண்ட எஸ் வடிவ வளைகோட்டில் EF என்ற பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வீழ்ச்சி. கீழ்கண்ட எஸ் வடிவ வளைகோட்டில் EF என்ற பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வீழ்ச்சி. சமுதாய மக்களிடம் அடைவூக்கி உயர்ந்த நிலையில் காணப்பட்டால் பல துறைகளில் சாதனைகள் பெருகி பொருளாதார வளர்ச்சி பெற்று அச்சமுதாயம் நன்மையடையும் என குறிப்பிடப்பட்டுள்ள நூல் அச்சீவிங் சொசைட்டி. சமுதாய மக்களிடம் அடைவூக்கி உயர்ந்த நிலையில் காணப்பட்டால் பல துறைகளில் சாதனைகள் பெருகி பொருளாதார வளர்ச்சி பெற்று அச்சமுதாயம் நவீனமடையும் என குறிப்பிடப்பட்டுள்ள நூல் த அச்சீவிங் சொசைட்டி. மாஸ்லோ மனிதனது தேவைகளுள் இரண்டாம் நிலையாக குறிப்பிடுவது பாதுகாப்பு சார்ந்த தேவைகள். மாஸ்லோ மனிதனது தேவைகளுள் இரண்டாம் நிலையாக குறிப்பிடுவது பாதுகாப்பு சார்ந்த தேவைகள். எதிர்மறை வலுவூட்டல் துலங்களை அதிகரிக்கும், தண்டனை துலங்களை குறைக்கும். எதிர்மறை வலுவூட்டல் துலங்களை அதிகரிக்கும், தண்டனை துலங்களை குறைக்கும். கற்றல் என்பது முந்தைய அனுபவத்தை சார்ந்த நடத்தை மாற்றம். கற்றல் என்பது முந்தைய அனுபவத்தை சார்ந்த நடத்தை மாற்றம். குழந்தைகளை ஊக்குவிப்பதற்காக ஆசிரியர் ஒவ்வொரு செயல்பாட்டின் முடிவிலும் இனிப்புகள் வழங்குவது முதல்நிலை வலுவூட்டம். குழந்தைகளை ஊக்குவிப்பதற்காக ஆசிரியர் ஒவ்வொரு செயல்பாட்டின் முடிவிலும் இனிப்புகள் வழங்குவது முதல்நிலை வலுவூட்டம்.
வெற்றி களிப்பில் இருக்கும் குழந்தை எந்தவித தேவையை எதிர்நோக்குகிறது? அடைவு, அச்சீவ்மெண்ட். வெற்றி களிப்பில் இருக்கும் குழந்தை எந்தவித தேவையை எதிர்நோக்குகிறது? அடைவு, அச்சீவ்மெண்ட்ஸ். ஆசிரியர் தனது கற்பித்தலில் விளையாட்டு முறையை உற்சாகப்படுத்துவது அகவய ஊக்குவித்தல். ஆசிரியர் தனது கற்பித்தலில் விளையாட்டு முறையை உற்சாகப்படுத்துவது அகவய ஊக்குவித்தல். கடினமான பாடப்பகுதியை கற்பிக்க ஆசிரியர் விருப்பமான தூண்டு பொருளை பயன்படுத்துகிறார். அது இச்செயல்பாட்டினை மீண்டும் மீண்டும் செய்தால் மாணவர்கள் பாடத்தினை விரும்புகிறார்கள். இது ஆக்க நிலையுறுத்தம். கடினமான பாடப்பகுதியை கற்பிக்க ஆசிரியர் விருப்பமான தூண்டு பொருளை பயன்படுத்துகிறார். அது இச்செயல்பாட்டினை மீண்டும் மீண்டும் செய்தால் மாணவர்கள் பாடத்தினை விரும்புகிறார்கள். இது ஆக்க நிலையுறுத்தம். தூண்டல் துலங்கல் வகை கற்றல் எந்த கோட்பாட்டினை நிலைநிறுத்தப்படுகிறது? ஆக்க நிலையுறுத்தம். தூண்டல் துலங்கல் வகை கற்றல் எந்த கோட்பாட்டினை நிலைநிறுத்தப்படுகிறது? ஆக்க நிலையுறுத்தம். வீட்டு பாடத்தை வெறுக்கும் குழந்தையினை நேர்மறையாக திருத்த முயல்வது இருத்தல் கட்டுப்பாட்டு முறை. வீட்டு பாடத்தை வெறுக்கும் குழந்தையினை நேர்மறையாக திருத்த முயல்வது இருத்தல் கட்டுப்பாட்டு முறை. உட்காட்சி கற்றல் கோட்பாட்டில் ஒரு குழந்தையானது குறியீட்டு மொழியினை நன்கு அறியாத நிலையில் நவீன கணக்குகளை தீர்த்தல் இயலாது என்னும் உதாரணம் டேஸ் உடன் தொடர்புடையது. அனுபவம். உட்காட்சி கற்றல் கோட்பாட்டில் ஒரு குழந்தையானது குறியீட்டு மொழியினை நன்கு அறியாத நிலையில் நவீன கணக்குகளை தீர்த்தல் இயலாது என்னும் உதாரணம் டேஸ் உடன் தொடர்புடையது. அனுபவம். பள்ளி செயல்பாடுகள் கடினத்தன்மையின் அடிப்படையில் ஏறு வரிசையில் அமைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் மாணவர்கள் தோல்வியடையாமல் முன்னேறுவர் என்பதனை குறிப்பிடும் விதி விளைவு விதி. பள்ளி செயல்பாடுகள் கடினத்தன்மையின் அடிப்படையில் ஏறு வரிசையில் அமைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் மாணவர்கள் தோல்வியடையாமல் முன்னேறுவர் என்பதனை குறிப்பிடும் விதி விளைவு விதி. கற்போர் நம்பிக்கை கொண்டு பள்ளி செயல்களில் வெற்றி காண்பதும் அனுபவங்களை பகிர்வதும் இதன் பயன்பாடாகும். விளைவு விதி. கற்போர் நம்பிக்கை கொண்டு பள்ளி செயல்களில் வெற்றி காண்பதும் அனுபவங்களை பகிர்வதும் இதன் பயன்பாடாகும். விளைவு விதி. உட்காட்சி கற்றல் டேஸ் காரணியை சார்ந்தது அல்ல. ஆர்வம். உட்காட்சி கற்றல் ஆர்வம் காரணியை சார்ந்தது அல்ல. தொடர் சங்கிலி கற்றலில் மிகவும் தேவையானது எது? தனித்தனியான தொடர்புகளை செய்யக்கூடிய நிலை. தொடர் சங்கிலி கற்றலில் மிகவும் தேவையானது எது? தனித்தனியான தொடர்புகளை செய்யக்கூடிய நிலை. அறிவுசார் ஆக்க நிலையுறுத்த கற்றல் செயல்பாட்டினில் அமைந்த வேறுபடுத்துதல் திறனை மேம்படுத்துவதில் பின்வரும் எந்த ஒரு நிகழ்வு தொடரானது முக்கியத்துவம் அல்லாதது? ஊக்குவித்தல். அது கிடையாது. அறிவுசார் ஆக்க நிலையுறுத்த கற்றல் செயல்பாடினில் அமைந்த வேறுபடுத்தல் திறனை மேம்படுத்துவதில் பின்வரும் எந்த ஒரு நிகழ்வு தொடரானது முக்கியத்துவம் அல்லாதது? ஊக்குவித்தல். கற்றல் விளைவில் சமநிலை காணப்படும். கீழ்கண்டவற்றில் எது அதற்கு தொடர்பானது அல்ல? அனைத்து வேலைகளுக்கும் சமமான கவனம் வழங்கப்படுகிறது. கற்றல் விளைவில் சமநிலை காணப்படும். கீழ்கண்டவற்றில் எது அதற்கு தொடர்பானது அல்ல? அனைத்து வேலைகளுக்கும் சமமான கவனம் வழங்கப்படுகிறது. அவ்வளோதான் டீச்சர்ஸ், இன்னைக்கு நாம் ஃபோர்த் யூனிட் சைக்காலஜியில் பார்த்துருக்கோம். என்னோட சேனல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே போல் சைக்காலஜி டெட்டு சம்மந்தமான வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.